VENEZUELA அதிபர் கைது, இந்தியாவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், ட்ரம்புக்கு எதிராக திரும்பும் அமெரிக்கர்கள். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் இருந்து அமெரிக்காவிற்குள் அதிக அளவில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வந்தார். இதற்கு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ நேரடி உடந்தையாக இருப்பதாகவும் ட்ரம்ப் பகிரங்கமாக சாடியிருந்தார். சமீபத்தில் வெனிசுலா கடற்பகுதியில் அமெரிக்கா நடத்திய ரோந்து பணியின் போது போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறி பல கப்பல்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ய உதவினால் வழங்கப்படும் பரிசு தொகையை நானூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாயாக ட்ரம்ப் உயர்த்தி அறிவித்தார். ஆனால் அவரது முயற்சி கைகூடவில்லை. இந்த நிலையில்தான் அமெரிக்க படைகள் நேரடியாக களமிறங்கியது. இது இரு நாடுகளுக்கும் இடையே பெரும் போர் பதற்றத்தை உருவாக்கியது. இந்த மோதலின் உச்சகட்டமாக இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் வெனிசுலாவின் தலைநகர் கரகாசில் சுமார் ஏழு முக்கிய இடங்களில் அமெரிக்க ராணுவம் வான்வெளி தாக்குதலை நடத்தியது. இதனால் வெனிசுலாவில் சில மணி நேரங்கள் அரங்கேறிய அரசியல் மாற்றங்கள் உலகையே உலுக்கியுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் உத்தரவின் பேரில் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோர் கரகாசில் உள்ள அவர்களது இல்லத்திலேயே வைத்து சிறைபிடிக்கப்பட்டனர். தாக்குதல் நடந்து முடிந்த சில மணி நேரங்களிலேயே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். அதில் வெனிசுலா மீது அமெரிக்கா வெற்றிகரமான தாக்குதலை நடத்தியுள்ளது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் சிறைபிடிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக அறிவித்தார் ட்ரம்ப். ஒரு நாட்டின் அதிபரை அவரது நாட்டுக்குள்ளேயே சென்று அமெரிக்க படைகள் கைது செய்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது எளிதான காரியம் கிடையாது. ஆனால் டொனால்டு ட்ரம்ப் அதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். வெனிசுலா தான் உலகிலேயே அதிக அளவில் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்கிறது. அரபு நாடான சவுதி அரேபியாவை காட்டிலும் இங்குதான் தினமும் அதிக கச்சா எண்ணெய் உற்பத்தியாகிறது. வெனிசுலாவின் பொருளாதாரத்தில் கச்சா எண்ணெய் வர்த்தகம்தான் முதலிடத்தில் உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா வெனிசுலாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளை குறிவைத்து சமீபத்தில் வரி போட்டு வந்தது. மேலும் வெனிசுலாவின் எண்ணெய் கப்பல்களை அமெரிக்கா பறிமுதல் செய்து வந்தது. இந்த நிலையில் தற்போது அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைதால் அமெரிக்காவின் ஆட்டம் வெனிசுலாவில் அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது உலகளவில் கச்சா எண்ணெய் மீதான விலைகள் உயர வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி இந்தியாவும் சீனாவும் அதிக அளவில் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நியூயார்க் நகரின் புதிய மேயராக பதவியேற்ற இரண்டே நாட்களில் ஜோஹ்ரான் மம்தானி அதிபர் ட்ரம்புக்கு நேரடியாக போன் செய்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். ஒரு இறையாண்மை கொண்ட நாடு மீது தன்னிச்சையாக தாக்குதல் நடத்துவது ஒரு போர் பிரகடனத்திற்கு சமம். இது சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என மம்தானி பகிரங்கமாக அறிவித்துள்ளார். மதுரோ நியூயார்க்கில் உள்ள மத்திய சிறையில் அடைக்கப்பட உள்ள நிலையில் மேயரின் இந்த எதிர்ப்பு ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரம்பின் இந்த ஆக்ரோஷமான அரசியல் நகர்வுகளால் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படும் என சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் எச்சரித்துள்ளனர்.